Praise the Lord. இன்னைக்கு இந்த வீடியோவில் வேதாகமத்தில் உள்ள ஜெபங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படி ஜெபிக்க வேண்டும், ஏன் ஜெபிக்க வேண்டும் என்பதை பற்றி சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில தினமும் ஜெபம் செய்கிறோம். நாம ஜெபிக்கிற ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நாம எவ்வாறு தேவனை நோக்கி வேண்டுதல் செய்கிறோம்? எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறோம்? சிலர் எனக்கு ஜெபம் செய்ய தெரியாது சிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு இந்த வீடியோவின் மூலம் ஜெபம் செய்ய தெரியாதவர்களுக்கும் ஜெபம் செய்ய உதவியாகவும், ஜெபம் பண்ண தெரிந்தவர்களுக்கு இன்னும் அதிகமாக ஜெபம் பண்ணவும் இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் விசுவாசிக்கிறேன். முதலாவதாக நன்றி ஜெபம் அல்லது ஸ்தோத்திர ஜெபம். நன்றி நம்ம யாருக்கு சொல்லுவோம்? யாராவது நமக்கு உதவி செஞ்சாங்கன்னா அதுக்கு நம்ம பதிலுக்கு நன்றி சொல்லுவோம் இல்லையா? இன்னைக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாகத்தான், அவரோட கிருபையினால மட்டும்தான் இன்னைக்கு நம்ம நிலை பெயராமல் இருக்கிறோம். அது மட்டும் இல்லாம நாம இந்த பூமியில இருக்கிற வரை நமக்கு கிடைக்கிற எல்லா நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களுக்கும் காரணம் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. அவர் நமக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் செய்கிற நன்மைகளை நினைத்தும் நமக்கு ஜீவன் பலன் தந்து ஆகாரம் கொடுத்து பாதுகாத்து வருகிறதை நினைத்து நன்றி சொல்வதே இந்த நன்றி ஜெபம். நம்மளை இவ்வாறாக பாதுகாத்து வருகிற நம்முடைய தேவனுக்கு தினமும் நன்றிகளை ஏறெடுத்து அவரை மகிமைப்படுத்துவோமாக. இரண்டாவதாக துதி ஆராதனை ஜெபம். துதி ஆராதனைன்னு சொன்னா நமக்கு உடனே நினைவுக்கு வர வசனம், அவர் துதிகளின் மத்தியில் வாசம் பண்ணுகிறவர். நாம துதிக்கிற துதிகளுக்கு பாத்திரமானவர் ஒரே ஒருவர் தான், அவர் நம்முடைய இயேசு கிறிஸ்து. நம்ம பாட்டு பாடி ஆராதிக்கும் போது தேவனுடைய மகிமையையும் பிரசன்னத்தையும் உணர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஜெபம் தான் இந்த துதி ஆராதனை ஜெபம். அவர் துதிகளில் பிரியப்படுகிற தேவன். அதனாலதான் நாம நம்முடைய ஆராதனை ஜெபங்களில் பாட்டு பாடி துதிகளை செலுத்துகிறோம். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில், அவர்கள் கர்த்தரின் நாமத்தை துதிக்க கடவர்கள், அவருடைய நாமம் மாத்திரம் உயர்ந்தது, அவருடைய மகிமை பூமிக்கும் வானத்திற்கும் மேலானது என்று நாம் வாசிக்கிறோம். எல்லா நாமத்துக்கும் மேலான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை துதித்து அவரை மகிமைப்படுத்துவோமாக. மூன்றாவதாக பாவ அறிக்கை ஜெபம். பொதுவாக இந்த ஜெபம் நம்முடைய பாவங்களை தேவனுக்கு முன்பாக அறிக்கை செய்து அவரிடமிருந்து இரக்கம் பெற்று தேவனுக்கும் நமக்கும் உண்டான இடைவெளியை குறைத்து அவரிடம் நெருங்க இந்த ஜெபத்தை நாம் ஏறெடுக்கிறோம். ஏன் இந்த இடைவெளி வருகிறது? நாம் ஆராதிக்கிற தேவனாகிய இயேசு கிறிஸ்து மகா பரிசுத்தர், பாவத்தை காணாத சுத்த கண்ணன். இதனால் நம்ம பாவம் செய்யும் போது அந்த பாவங்களால் நமக்கும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் இடையே ஒரு பிரிவினை உண்டாகிறது. நாம நம்முடைய பாவங்களுக்காக வருந்தி மனம் திரும்பி அறிக்கை செய்து மன்னிப்பு கேட்டு ஜெபம் செய்கிற ஜெபம் தான் இந்த பாவ அறிக்கை ஜெபம். பாவங்களை அறிக்கை செய்து தேவனிடத்தில் மன்னிப்பு கேட்கும் போது அவர் நம்மை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறார். நான்காவதாக பொருத்தனை ஜெபம். பொருத்தனை ஜெபம்னா என்னன்னா, இப்போ நம்ம கர்த்தர்கிட்ட ஒரு காரியத்திற்காக அல்லது ஒரு ஆசீர்வாதத்திற்காக கேட்டு ஜெபம் பண்ணும்போது, நீங்க எனக்கு இதை தந்தா நான் இந்த விஷயத்தை பண்றேன் அல்லது விட்டு விடுறேன் என்று ஜெபம் பண்ணுவது. உதாரணமாக வேதாகமத்துல அன்னாள் கூட எனக்கு நீங்க ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவனை உங்களுக்கே கொடுக்கிறேன்னு சொல்லி ஊழியத்திற்கு ஒப்பு கொடுத்து பொருத்தனை பண்ணி ஜெபிப்பாங்க. கர்த்தரும் அன்னாளோட ஜெபத்தை கேட்டு அவளுக்கு ஆண் பிள்ளையை கொடுத்தார். அன்னாளும் தான் பொருத்தனை பண்ணினபடியே அவள் மகனை கர்த்தருடைய ஆலயத்திற்கே கொடுத்தாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம பொருத்தனை பண்ணி ஜெபிக்கும் போது நம்ம பண்ண பொருத்தனையை கண்டிப்பா நிறைவேற்றணும். ஐந்தாவதாக மௌனமான ஜெபம். இதை ஜெப தியானம் என்று சொல்லலாம். நம்ம கர்த்தருடைய பிரசன்னத்துல அமைதியாக இருந்து ஜெபிக்கும் போதுதான் கர்த்தர் பேசுகிற வார்த்தைகளும் தரிசனங்களும் உண்டாகும். நம்முடைய இருதயத்தை கர்த்தருக்கு நேராக திருப்பி அமைதியாக ஜெப தியானத்தில் ஏறெடுக்கப்படும் ஜெபம். கர்த்தருடைய பிரசன்னம் நம்மை ஆட்கொள்ளும் போது இன்னும் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இதோட தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் ஆமென்.